என்னம்மா ஹனி, ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற, ஃபோன் எடுத்தாலும் மெசேஜ் அனுப்ப மாட்டேங்கிற, என்ன ஆச்சு? என் மேல என்ன செல்லம் கோவம்?
என்ன ஹனியா? அவ பேரு தேன்மொழி தான்ற கரியப்பா.
டேய், அவ பேரு தேன்மொழி தான். ரொம்ப லென்த்தா இருக்குதான், தேன்மொழின்னு கூப்பிட முடியறது இல்லையா, அதனால ஹரிசு ஹனின்னு பேர் வச்சிருக்கான். ஆமா, உங்க மேல நான் கோவமா தான் இருக்கிறேன். எனக்கு மட்டும் ரெண்டு சாக்லேட் கொடுத்துட்டு மீனாவுக்கு மட்டும் மூணு சாக்லேட் கொடுத்துருக்கீங்க. அவ வந்து என்கிட்ட சொல்லும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இதுக்கெல்லாம் கோச்சிக்கலாமாம்மா? சரி, நாளையில இருந்து நாலு சாக்லேட் கொடுக்குறேன், என்னம்மா? என்னது, அப்படியா? நாளையில இருந்து நாலு சாக்லேட் கொடுக்குறீங்களா? ஓ, ஜாலி ஜாலி. சரி, நான் வீட்டுக்கு போறேன், அம்மா தேடுவாங்க என்ன? நான் உனக்கு நைட்டுக்கு நான் மெசேஜ் அனுப்புறேன். Okay bye. Okay friend bye. உங்களுக்கும்.
ம், போய் தொலை.
எப்படிடா இப்படிலாம் மாத்தி மாத்தி பேசுற? மீனா கிட்ட ஒரு மாதிரி பேசுற, இவ கிட்ட ஒரு மாதிரி பேசுற, அதுக்கப்புறம் ஸ்டெல்லா கிட்ட ஒரு மாதிரி பேசுற. எங்களால முடியாதுடா சாமி, உன்னை பார்த்தே நாங்க டயர்ட் ஆயிட்டுக்கிறோம். மச்சி, அதுக்கெல்லாம் டெக்னிக் வேணும், டெக்னிக். டெக்னிக் இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஓகே, ஹலோ, என்னது, அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? ஐயோ, எங்க அம்மாவுக்கு என்னாச்சு? கவி, கவி, இதான் வந்துடுற ஒரே பத்து நிமிஷத்துல.
ஏ ஹரீஸ், என்னடா ஆச்சு அம்மாவுக்கு?
ஐயோ தெரியலடா, என் தாய்டா, தெய்வ தாய். எங்க அப்பா பண்ருட்டி தலையன் காசு கொடுக்கலனா கூட எங்க அம்மா தான்டா காசு கொடுக்கும். புல்லட் பாண்டி அப்பப்ப என்ன திட்டினா கூட எங்க அம்மா தான்டா என்ன சமாதானம் பண்ணும். ஐயோ, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லிக்க மந்திரம் இல்லை. ஐயோ, நான் எங்க அம்மாவை பார்க்க போறேன்டா. பாய் பாய். அம்மா, ஐ கவி, என்ன ஆச்சு உனக்கு கவி?
அது ஒன்றும் இல்லைடா மவனே, அப்பா வண்டியில் ஏறி உக்காந்தனா அப்பா வண்டியில் என்னுடைய வெயிட் தாங்க முடியாது, வண்டி கோண சாஞ்சிருச்சுப்பா, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
கவி, என்ன சொல்ற கவி? நான் கூட ஃப்ரெண்டுங்க கூட ஜாலியா இருந்தேன். எவ்வளவு பெரிய டிஸ்கஷன் பண்ணியிருந்தேன் தெரியுமா? அம்மா அடிபட்டு கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்லி பதறி போய் ஓடி வந்தா நீ பாட்டு ஜாலியா படுத்துட்டு கிடக்குற.
டேய் சும்மா இது பண்ணாதடா என்னையவே, என்னை ஃபஸ்ட்டு ஒரு ஜிம்முக்கு என்னை சேர்த்தி விடு, அவ்வளோதான், சரியா?
இப்ப நீ படுத்துக்கிட்டே இப்ப எனக்கு யார் சமைச்சு கொடுப்பாங்க? இன்னைக்கு என்ன கிழமை? சண்டே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை. எனக்கு சிக்கன், மட்டன், மீன் வறுவல் ஏதாவது எனக்கு வேணும்.
ஏண்டா அம்மா உடம்பு சரியில்லை, கை கால்லாம் அடிபட்டு படுத்துட்டு கிடக்குறாங்க, உனக்கு சிக்கன் மட்டன் மீன் வேணுமா?
சரி, இப்ப அம்மா சமைச்ச நீ திம்பியே திங்க மாட்டியா?
ஆமா ஆமா திங்குவேன், எனக்கும் ரொம்ப பசியா
ஆமாம்மா, எனக்கு பசியாவது, எந்திரிச்சு ஏதாவது சமைங்க. அப்படி இல்லையா ஹோட்டல் காசு கொடுங்க, நானும் அண்ணனும் சாப்பிட்டு வந்துடுறோம்.
நல்ல புளிங்க, நான் பெத்துனுக்கிற மாதிரி புளிங்க ஊர் உலகத்துல யாரும் பெத்துனுக்க மாட்டேன். யாரும் எக்கெட கெட்டு போங்க. எனக்கு சமையல் வேணும், எனக்கு சாப்பாடு வேணும். ஹம், போங்க. அங்கே டிவி கடையில் காசு ஐநூறுரூபா வச்சிருக்கிறேன், எடுத்துன்னு போய் திங்கிட்டு எனக்கு ஏதாவது திங்கிறதுக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்க. பெத்த கடமைக்கு ஏதாச்சும் கொஞ்சம் பண்ணுங்க.
Okay done mummy, done. சரி கவி, போயிட்டு வரேன். ஏய் வாடி கருவாச்சி, போலாம். எத்தனை வாட்டி சொல்றது என்னை கருவாச்சின்னு கூப்பிடாத கூப்பிடாதுன்ட்டு? கோழிக்காலா.
அம்மா சாமிங்களா, ஃபர்ஸ்ட் கிளம்புங்க ரெண்டு பேரும்.
ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. Amma ponnu channel. கருவாச்சி, நீ ஒரு வாட்டி சொல்லிரு. உன் பக்கமே நான் திரும்ப மாட்டேன். ஆமா ஃப்ரெண்ட், Amma ponnu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Okay, bye.